Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித் அவர்கள் ஒரே நேமில் ரெண்டு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அதாவது அவரோட ரோல் வந்து ஒரே நேமில் இருக்கும், ரெண்டு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள், என்னென்ன நேமில் நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் சிம்பிளாக ஷார்ட்டாக பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே நேமில், அதாவது அஜய், அஜய்குமார், அர்ஜுன், அர்ஜுன்குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி படங்களை நம்ம தொகுத்து வழங்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு நேம் பார்த்தீங்கன்னா அஜய் தாங்க. அஜய் பேரில் 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் உயிரோடு உயிராக அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இதே நேமு உங்களுக்கு இருக்கா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன நேமு அப்படிங்கிறத. அஜய் இருக்கலாம், அஜய்குமார் இருக்கலாம், அஜய் ரத்தினம் அப்படி இருக்கலாம். ஓகே, அஜய் அப்படிங்கிற பேரில். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா அஜய் குமார் அப்படிங்கிற கேரக்டரில் 2017ஆம் ஆண்டு தன்னுடைய 46வது வயசில் விவேகம் படம் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை டைரக்டர் சிவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த ரெண்டு படங்களையும் அஜய், அஜய்குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அர்ஜுன் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்த படங்களை பற்றி பார்த்துக்கலாங்க. அர்ஜுன், அர்ஜுன் குமார் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அர்ஜுன் அப்படிங்கிற கேரக்டரில் 1993ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் அமராவதி படத்தில் நடிச்சிருக்காப்புலங்க. அர்ஜுன் குமார் அப்படிங்கிற கேரக்டரில் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 51வது வயசில் வலிமை படத்தில் நடிச்சிருக்காப்புலங்க. மூணாவது டபுள் நேமில் அசோக் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அசோக் அப்படிங்கிற ரோலில் 1994ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் பவித்ரா அப்படிங்கிற படமும், அசோக் குமார் அப்படிங்கிற கேரக்டரில் 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 42வது வயசில் ஆரம்பம் படமும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த ரெண்டு படத்துலையும் அசோக், அசோக் குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. உங்கள் நேம் அசோக் அப்படிங்கிறது இருக்கா? கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேவிட் பில்லா அப்படிங்கிற கேரக்டரில் என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பில்லா படம் தாங்க. பில்லா படம், பில்லா 2 அப்படிங்கிற ரெண்டு படத்தில் டேவிட் பில்லா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் குரு அப்படிங்கிற கேரக்டரில் ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. குரு அப்படிங்கிற நேமில் வந்து பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் உல்லாசம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் அட்டகாசம் அப்படிங்கிற படத்தில் குரு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. உங்கள் நேம் குரு அப்படின்னு இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா குமார் அப்படிங்கிற நேமில் ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துலாங்க. 1994ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் பாசமலர்கள் அப்படிங்கிற படத்தில் குமார் அப்படிங்கிற ரோலில் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் ராசி அப்படிங்கிற படத்தில் குமார் அப்படிங்கிற ரோலில் நடிச்சிருக்காப்புல. குமார்னு உங்கள் பேர் இருக்கா? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து சுப்பிரமணிங்க. சுப்பிரமணிங்கிறது ஏகப்பட்ட பேரில் இருக்குங்க. நீங்களாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சுப்பிரமணி அப்படிங்கிற கேரக்டரில் அஜித் அவர்கள் ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் பார்த்தீங்கன்னா 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் நீ வருவாயென அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணி அப்படிங்கிற கேரக்டரில் 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் பரமசிவம் அப்படிங்கிற படத்தில் சுப்பிரமணி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் சுப்பிரமணி அப்படின்னு இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா சூர்யா. சூர்யா அப்படிங்கிற கேரக்டர் சொன்னாலே உங்களுக்கு எந்த படம் நினைவுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானே சொல்லிடுறேன். 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் காதல் கோட்டை படத்தில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா அதே நேமில் சூர்யா அப்படிங்கிற நேமில் ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2000ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் உன்னை கொடு என்னை தருவேன் அப்படிங்கிற படத்துலையும் சூர்யா அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்த நேம் பார்த்தீங்கன்னா வாசு. வாசுங்கிற கேரக்டரில் ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு நினைவுக்கு வந்துச்சா? ஓகே, நினைவுக்கு வந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானே சொல்லிடுறேன். 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் அமர்க்களம் படத்தில் வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் என்னன்னு உங்களுக்கு தெரியலையா? நானே சொல்லிடுறேங்க. 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் ஜி படம் மூலமாக ரெண்டாவது முறையாக வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் 9 நேமில் டபுள் டபுள் படங்கள் நடிச்சிருக்காப்புலங்க. சூர்யா, வாசு, குமார், குரு அப்படிங்கிற நேமில் டபுள் படங்கள் நடிச்சிருக்காப்புல. இதில் உங்கள் நேமும் இருந்துச்சுன்னா, உங்கள் நேமும் அதே நேமில் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.